நம்ம எல்லாரும் கேரள மாவட்டம் வயநாடுக்காக நம்ம ஜெபிக்கணும். என்னென்னா நம்முடைய பக்கத்து மாநிலம், நம்ம பக்கத்தில் நடக்கும்போது அதோடைய சீரியஸ்னஸ் எவ்வளோ அப்படிங்கிறது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய உள்ளமும் நமக்கு தெரியும். ஸோ அந்த மாநிலத்துக்காக, அந்த wayanaadu மாவட்டத்தின் மக்களுக்காக, குறிப்பாக அந்த முண்டக்கை சூரல்மலை என்கிற பகுதி அந்த மக்களுக்காக நாம் ஜெபிக்கணும். இந்த இயற்கை பேரிடர் என்பது கேரளாவுக்கு புதிதல்ல. இது பல முறை கேரள மாநிலத்தில் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த முறை அதோடைய சீரியஸ்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்தியாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2000க்கு பிறகு அதிக நிலச்சரிவுகளை நாம் கேள்விப்படுகிறோம். அதற்கு முன்பாகவும் நடந்திருக்குது. ஆனாலும் 2000 ஆண்டுக்கு பிறகு பல இடங்களில் நிலச்சரிவுகள் நடந்திருக்கிறது. அதில் குறிப்பாக நம்ம பார்க்கணும்னு சொன்னால் 1948 அசாம் கவுகாத்தி என்கிற இடத்துல இந்த ஒரு மலைச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 500 பேர் அதில் இறந்திருக்கிறாங்க. 1968 மேற்கு வங்கம் மாநிலத்தில் கிட்டத்தட்ட 91 பகுதிகளில் 1000 பேர் இறந்திருக்கிறாங்க. 60 கிலோமீட்டர் பக்கம் அந்த நிலச்சரிவு வந்து அதிக பாதிப்புகளை உண்டாக்கி இருக்கிறது. 1998 உத்தரகாண்ட் மல்பாவிக் என்கிற இடத்துல கிட்டத்தட்ட 380 பேர் இறந்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு 2000 மும்பையில் நடந்திருக்கிறது. 2001 வந்து அதே மும்பையில் 40 பேர் இறந்திருக்கிறாங்க. 2013 கேதார்நாத், அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடர். இந்த கேதார்நாத்ங்கிற பகுதியில் நிறைய சுற்றுலா பயணிகள்லாம் அந்த நிலச்சரிவில் இறந்து போனதாக நம்ம கேள்விப்பட்டோம். கிட்டத்தட்ட 5000 பேர் அதில் வந்து இறந்துருக்கிறாங்க. அதுக்கு பிறகு 2014 மராட்டியம், 2019 மூணாறில் அதே கேரள மாநிலத்தில் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 67 பேர் அதில் வந்து இறந்திருக்கிறார்கள். இந்த wayanaadu பகுதியிலும் கிட்டத்தட்ட 2 முறை இந்த கேரள பகுதி வயநாடுல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் வந்து மக்கள் வாழ தகுதியற்ற பகுதி என்று சொல்லி இந்த நிலவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு கமிட்டியை ஏற்படுத்தி இதை ஏற்கனவே அவங்க எச்சரித்திருக்கிறார்கள். ஆனாலும் அதை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யாராக இருந்தாலும் அப்படிதான். ஏன்னா கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்குரிய காரியங்களை செய்து வைத்திருப்பார்கள். உடனே அந்த இடத்தை விட்டு போன்னு சொன்னால் நிச்சயமாக யாராலையுமே போக முடியாது. ஆனால் இதில் பாதிக்கப்பட்ட மக்கள், பாமர மக்கள் இதில் அழிந்து போனார்கள், மண்ணோடு மண்ணாக மடிந்து போனார்கள். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த wayanaadu பகுதியில் இருக்கிற நிலங்களை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த coffee estate, real estate, sorry இந்த டீ எஸ்டேட் இவங்கெல்லாம் போய் அதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை அந்த நிலங்களை அதை செவ்வைப்படுத்தி அதை வந்து தேயிலை தோட்டமாக மாற்றியிருக்கிறாங்க. இப்போது நிலச்சரிவுனா ஒன்றும் ஒரு பெரிய விஷயம். அதை வந்து நம்ம வந்து எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், மண்ணை தாங்கி பிடிக்கிற மரங்கள் அங்கே வெட்டப்பட்டிருக்கிறது, அதுதான் விஷயம். இப்போது மரங்கள் வந்து என்ன பண்ணும், அதோட வேலை என்னன்னு சொன்னால் மண்ணுகளை எல்லாம் அது இறுக்கி பிடித்து வைத்திருக்கும். ஒரு மரம் மேலே எந்த அளவுக்கு உயர்ந்து காணப்படுகிறதோ அந்த அளவுக்கு அதோட வேர்கள் வந்து கீழே அதை விட பயங்கரமாக அது பரவி இருக்கும். அப்போ அந்த மரங்களுடைய வேலை மண் அரிப்பை தடுத்து நிறுத்தி அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை அது வந்து செய்கிறது. இந்த இயற்கை அழிக்கப்படுகிறதுனால தான் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவை அந்த இடத்துல கண்டிருக்கிறது. இதை ஏற்கனவே இஸ்ரோ சேட்டலைட் மூலமாக கண்டுபிடித்து அந்த இடத்த அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த இடத்துல ஒரு பாதிப்பு வராது என்கிற நம்பிக்கை மக்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை அந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த மூணாறு, இந்த சூரல்மலை, சாரி இந்த முண்டக்கை, சூரல்மலை என்கிற அந்த பகுதியில் உள்ள மக்கள் ஒருவேளை பகல் அந்த சம்பவம் நடந்துருச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நிறைய பேர் பாதுகாக்கப்பட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னா பலர் பல வேலைகள் நிமித்தம் வெளியில் போயிருப்பாங்க, அலுவல் நிமித்தம் வெளியில் போயிருப்பாங்க, அல்லது பல விஷயங்களுக்காக வெளியில் போயிருப்பாங்க. ஸோ இந்த ஆபத்து என்பது வெகுவாய் பல உயிர்கள் போகாதபடிக்கு குறைக்கப்பட்டிருக்கும். உடைமைகள் நிச்சயமாக போயிருக்கும், அவங்க சேர்த்து வைத்த வீடுகள் எல்லாம் நிச்சயமாக போனாலும் அவங்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனால் இரவு நேரங்களில் வந்ததுனால தான் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக உண்டாயிருக்கிறது. நாம் ரெண்டு முக்கிய ஜெப குறிப்புக்கு நாம் வந்திருக்கிறோம். ஒன்று, உயிரோடு இருக்கிற மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இன்னொன்று, இந்த உயிரோடு பிழைத்த மக்களுக்கு அரசாங்கம் நல்ல ஒரு ஆதரவாக இருந்து அவர்கள் இருக்க வீடு, அவர்களுக்கு தேவையான நிவாரணங்களை அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும். அவர்கள் எதையெல்லாம் இழந்தார்களோ அதையெல்லாம் மீண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் அந்த அரசாங்கம் அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல விபத்தை குறித்து பேசியிருக்கிறார். நான் இந்த கேரள wayanaadu மாவட்டத்தில் நடந்த சம்பவத்தை குறித்து ரொம்ப எனக்குள்ள ஒரு பாதிப்பு உண்டாக்கினது. ஆண்டவரே, ஏன் இந்த மக்களுக்கு இந்த சூழ்நிலை என்று சொல்லி நான் கேட்கும்போது ஆண்டவர் எனக்கு ஒரு வேத வசனத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார். நம்ம ஆண்டவரிடத்துல ஏன் எதற்கு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க முடியாது. அவருடைய சித்தம் என்னதென்று நம்மளால் ஆராய்ந்து பார்க்க முடியாது. ஆனாலும் இந்த நாட்களில் தேவன் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, அவரும் ஒரு விபத்தை குறித்து பேசியிருக்கிறார். லூக்கா 13ஆம் அதிகாரத்தில் ஒரு அருமையான ஒரு வசனத்தை நான் காண்பிக்கிறேன். சிலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, எருசலேமிலே குடியிருக்கிற மனுஷர் எல்லாரிலும் அவர்கள் குற்றவாளிகளாக இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ? அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்களும் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள் என்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த விபத்தை குறித்து இன்றைக்கு இயேசு கிறிஸ்து ஒருவேளை சொல்லுவாரானால் நிச்சயமா நாம் மனம் திரும்ப வேண்டும் என்றுதான் அவர் சொல்லுவார். இன்றைக்கு இந்த பூமியானது மிகவும் அதோடைய சீதோஷ நிலை மாறி ஒரு பேரிடர் இயற்கை மிக ஒரு கெட்டுப்போன ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு கால அவகாசம் உண்டு. மனுஷனுக்கு ஒரு 100 வருஷம் அப்படின்னு சொன்னா, ஒரு மிருக ஜீவன்களுக்கு, மரம் செடி கொடி எல்லாருக்கும் ஒரு கால அதோடைய வாழ்வு, அதோடைய கால அளவுகள் இருக்கிறது. அதே போல இந்த பூமிக்கும் ஒரு அளவுகோல் இருக்கிறது. இந்த பூமி இவ்வளவுதான் தாங்கும், இவ்வளவுதான் தாக்கு பிடிக்கும், இதுக்கு மேல அந்த பூமி நிற்காது, அது அழிவை கண்டுகொள்ளும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த பூமியில மிகப்பெரிய ஒரு மாறுதல் உண்டாயிருக்கிறது. அது ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. அதுதான் வேதாகமும் நமக்கு சொல்லுகிறது. நாம் கடைசி நாட்கள்ல நிற்கிறோம் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம். இன்னும் ஒரு 100 வருஷம் இந்த பூமி தாக்கு பிடிக்குமாங்கிற ஒரு கேள்விக்கு நம்மகிட்ட பதில் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இது நிச்சயமா ஒரு வெப்பமயமா இருக்கிறது. இந்த பூமி ஒரு மிகுந்த வெப்பமயமா மாறினதுனால அங்கங்கே இப்படிப்பட்ட நிலச்சரிவுகள், நிலநடுக்கங்கள், மழையினால வரக்கூடிய சேதங்கள் இதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நாம் எச்சரிக்கையா இருப்போம், கர்த்தருடைய வருகைக்காக நாம் காத்திருப்போம். ஸோ இவைகளெல்லாம் பூமியில நடக்கும் என்று நம்முடைய வேதாகமம் ஏற்கனவே முன்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உயிரோடு இருக்கிற wayanaadu பகுதியில் இருக்கிற மக்களுக்காக நாம் ஜெபிக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கணும். அவருடைய தேவைகளுக்காக அரசாங்கம் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக நீங்களும் நானும் கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். இதுபோல இனி அந்த மாநிலத்தில் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. ஒருவேளை அப்படி சென்சிட்டிவ் பிளேஸ் இருக்குன்னு சொன்னா, ஏன்னா இந்த கேரளா மாநிலத்தில் ஒரு நிலவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து 3 சென்சிட்டிவ் பகுதிகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுல முதல் சென்சிட்டிவ் பகுதி எதுன்னு சொன்னா இந்த கேரள மாநிலம். அது எக்கலாஜிக்கல் ஜோன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எக்கலாஜிக்கல் ஜோன் பகுதி. இப்போ இந்த எக்கலாஜிக்கல் ஜோன் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 3 முக்கியமான பகுதிகளில் கேரளாவில் இருக்கிற wayanaadu ஒரு முக்கியமான பகுதி. ஸோ இவ்வளவும் அரசாங்கம் சொல்லியிருந்த போதிலும் ஆனால் ஏதோ ஒன்று அவர்களை தடுத்து நிறுத்திருக்கிறது, அந்த மக்களை தடுத்து நிறுத்திருக்கிறது. அது காரணம் என்னவென்று தெரியவில்லை. ஆனாலும் தேவன் இனியும் அந்த மாநிலத்தில் எப்படிப்பட்ட ஒரு அழிவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டும். அந்த பாதிப்புக்குள்ளான மக்கள், சிறு குழந்தைகள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கிறாங்க, ஒரு குடும்பத்தில் யாருமே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட மக்களுக்காக நாம் தினந்தோறும் ஜெபிக்கணும். நம்ம நிச்சயமாக கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் அந்த wayanaadu பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலை தர வேண்டும். நம்ம ஜெபிப்போமா? எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த உயிரோடு மீட்கப்பட்ட வயநாடுல இருக்கிற முண்டக்கை சூரல்மலை பகுதியில் இருக்கிற மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மக்களுக்குரிய தேவைகளை அரசாங்கம் சந்திக்க வேண்டும். அவருடைய வாழ்வாதாரத்துக்குரிய தேவைகளை அரசாங்கம் சந்திக்க வேண்டும். பிதாவே, உயிரோடு காப்பாற்றப்பட்ட மக்களுக்கு நீங்க தான் ஆதரவு ஆண்டவரே. அந்த மக்களுக்கு அரசாங்கம் நல்ல ஒரு வீட்டை கட்டி கொடுத்து ஆண்டவரே பாதுகாப்பாய் அவர்களை தங்கத்தக்கதான அவங்களுடைய படிப்பு செலவு ஆண்டவரே எல்லாவற்றையும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி இப்படிப்பட்ட அழிவுகள் அந்த மாநிலத்தில் வராதபடிக்கு, எங்கள் இந்திய தேசத்திலும் ஆண்டவர் இப்படிப்பட்ட அழிவுகள் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்க வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நீங்கள் தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.